வணக்கம்ப்பா. இந்த சோம்பு வந்து கட்டாயம் ஒவ்வொரு வீட்லேயும் அவங்கவுங்க அஞ்சரை பெட்டியில் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அந்த காலத்துலேருந்து இருந்து வழக்கம். அது வந்து செரிமானத்துக்கு உதவும்ப்பா. அப்புறம் இந்த கர்ப்பிணிகள்லாம் ஒரு ஒம்பது மாதம் ஆன பிறகு டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனோ முக்கால் ஸ்பூனோ சோம்பை லேசாக வறுத்து அதில் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு கஷாயம் வச்சு குடிக்கணும். டெய்லி ஒரு நேரம் அப்படி குடிக்கும்போது அவங்களுக்கு உடம்புல இருக்க நீர் ஈரெல்லாம் வடிஞ்சு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு வழி செய்யும்ப்பா. எந்த பிரச்சனையும் இல்லாமல் வலி கிலியெல்லாம் கொஞ்சம் மற்ற அப்படி குடிக்காமல் இருந்தால் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், இது வந்து குறைச்சி கொடுக்கும் வலியை. அந்த மாதிரி நம்ம இந்த சோம்பு கஷாயம் வச்சு அந்த கர்ப்பிணிகளுக்கு கூட குடிப்பாங்க. ரெண்டாவது, இந்த சோம்பு வந்து இந்த புற்றுநோய் அந்த செல்களை கூட அழிக்குதாமா. அதனால ஒவ்வொரு உணவுலையும் நம்ம எதில் எதில் சோம்பு சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொழுப்பு சத்தான சாப்பாடு சாப்பிட்டோம், ஒரு பிரியாணி அது இது நல்லா ஹெவியாக சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன செய்யலாம், ஒரு வெத்தலை இல்லாட்டி ரெண்டு வெத்தலையில் மூணு சோம்பு வச்சு மடித்து சாப்பிட்டுக்கலாம். என்ன சாப்பாட்டில் நீங்கள் அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த கேன்சர் செல்களை அந்த சோம்பு அழிக்குது. இதை மனசில் வச்சுக்கோங்க. அதனால் சோம்பு வந்து நம்ம இந்த மட்டனு சிக்கனுக்கு தான் பயன்படுத்தணும், சும்மா இது வேறு எதுக்கெல்லாம் பயன்படுத்த வேணாம்லாம் நினைக்காதீங்க. ஒரு மப்பா இதாக சாப்பிட்றப்ப செய்யலாம். எந்த உணவுலையும் இப்போ உருளைக்கிழங்குலாம் சேர்த்துக்கலாம். எதுலேயுமே நம்ம காய்கறி செஞ்சால் கூட குழம்பு வச்சா கூட அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கோங்க. அரைச்சி செஞ்சு நீங்கள் வைங்க, உங்களுக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது, செரிமானம் கிடைக்கும். இந்த கேன்சர் செல்களை முக்கியமாக அழிக்கக்கூடியது.